Hi students, this is Govindaraj from Tirupur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவியர்களே, இன்றைக்கி நம்மளோட சேனல் GR SUCCESS STCயில் 10th standard quarterly examination 2023 ஒரு மாடல் கொஷின் பேப்பர், தமிழுக்கான ஒரு மாடல் கொஷின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபைனலாக இந்த கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் நம்மளோட பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் சார்பில் வெளியிட்ட கொஷின் பேப்பர் தான். இந்த கொஷின் பேப்பர் ரிவிஷன் பேப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின் வித் ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கம்பேரிசன் 15 1 மார்க். ஃபஸ்ட்டு பாருங்கள், காய்ந்தலையும் காய்ந்த தொகைன்னு சொல்லும்போது சருகும் சண்டும். என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா கேட்டவர் மகிழ பாடிய பாடல்னு பாடல் கேட்டவர். பாடமிழ் பனிக்கடல் பருகின்றது கடல் நீர் ஆவியாகி மேகமதல். சிலம்படைந்திருக்க பாக்கம் எதுனா சிற்றூர். அறிஞருக்கு நூல் அறிஞர் வேற்றுமை உறுப்பு. பெரிய மேசை சிரித்தார் வனச்சொல்லுக்கான சொன்ன அன்மொழி தொகை. அடுத்து காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடணும். கத்தும் குயிலரசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். பாரதியார் படையின் மட்டும் வலுவமைதி இருந்தால் மரபு வலுவமைதி. நாற்றிசையும் செல்லாத நாடின சொல்வது 4 5 கம்பேரிசன் ஆப்ஷன் ஆ. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடும் என்பவர் இலா. பாடல் வந்து இப்பாடல் இடம்பெற்ற நூல் பெருமாள் திருமொழி. இப்பாடலின் ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். மீளா துயர் லா யானோ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். மாயம் என்னும் சொல்லும் விளையாட்டு. ஸோ ஓவரால் 15 1 வரை மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து 2 மதிப்பெண் வினாக்கள் பாருங்கள். வசன கவிதை. நெக்ஸ்ட் வந்து கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடி கொடி உண்டாயினும் இல்லை கொடுப்பாலும் அளபடை. நெக்ஸ்ட் வந்து செய்தம்பி பாவலன் கல்வி பற்றிய கருத்தினை முழு தொடர்களாக்க. விருந்தினர் மகிழ்ந்து கொள்ளும் முகமன் சொற்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிகள் உணர்த்தும் அழகு. அதுக்கப்புறம் முயற்சி என தொடங்கும் பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ ஓவராலாக 4 2 மதிப்பு வினாக்கள். அடுத்து 5 2 மதிப்பு வேங்கை என்பது தொடர்மொழியாக இது புக் பேக்கில் இருக்கிறது தான். சொற்களில் மறைந்த தொகையை அடையாளம் கண்டு தொடரில் அமைத்த இன்சொல் பூங்குழலில் வந்தால் அமர்ந்தான். இது புக்கில் அமர் இத்து இந்து இத்து குட்டல் ஆ குட்டலின் பகுதி அமர் பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம். இத்து வந்து இறந்த கால எண்ணெய் ஆ வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரி இன் வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்தான் சொல்ல பார்த்தா பலர்பால் பன்மை வினைமுற்று விகுதி. கலைச்சொல் மாடர்ன் லிட்ரேச்சர். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இரு சொற்கள் ஒரே தொடர்ந்து சிலை சீலை மாடு மாடு. நெக்ஸ்ட் கீழ்கான தொடர் பொருந்த கருப்பொருள் வினா எத்த வினா 6 வகை விடை 8 வகை சொல். அது 28 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தா 3 பேர் சோலை காற்றும் யூனிவர்சிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இன்றைய அறிவியல் கண்டுபிடி மனிதனை மேம்படுத்தணும் என்பதை குறித்து இதுவும் புக் பேக் கொஸ்டின் தான். உரை பற்றி இது ஈஸியாக எழுதிக்கலாம். அடுத்து 3 மதிப்பு வினாக்களை கம்பேரிசன் பண்ணும்போது தமிழழகனார் தமிழையும் கடலையும் இரட்டொரு மொழி இருப்பாங்கன்னு முல்லைப்பாட்டு வரும் கார்கால செய்தி அடிபெறலாமல் எழுதுகிற சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் அருளை பெருக்கின நீதிவன் பார்ப்போம் சிறுதாம்பு தொடங்குறது முல்லைப்பாட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகை நிலை தொடர்களின் வகைகளை குறிப்பிட்டு விரித்தெழுங்க. தற்குறிப்பேற்ற தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் தற்குறிப்பு. கவிஞர் இயல்பாக நிகழ்ச்சி தன்னுடைய கற்பனை நயத்தை ஏற்றுக்கிறது தற்குறிப்பேற்றையும் படிச்சிருப்போம். ஸோ அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும். நெக்ஸ்ட் வந்து அழகிட்டு வாய்ப்பு நம்மளுடைய சேனல் GR success STC ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்க கொஸ்டின் படிச்சிங்கன்னா போதும். ஷூராக நீங்கள் வந்து அதில் இருக்கிற நீங்கள் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ண ஈஸியாக அழகிட்ட போய் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து ஒரு 5 மதிப்பு மனோன்மணி சுந்தரனார் தமிழ் வாழ்த்து பாடலும் பெருஞ்சித்திரனார் தமிழ் வாழ்த்து பாடலும் ஒப்பிடும் மேடை பேச்சிலும் பெரியாரை துணைக்கடல் என்ற தலைப்பில் வள்ளுவர் கருத்துக்கள் ரொம்ப ரெண்டுமே ரொம்ப முக்கியமான 5 மணி நேரம். உணவு விடுதியில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதும் விலை கூடுதலாக இருந்தது குறித்து உரிய சான்று உணவு பாதுகாப்பு ஆணையர் இது புக் பேக். பள்ளி ஆண்டு விழா மலருக்கு நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூல் மதிப்புரை, காட்சியை கண்ட கவிஞர் இது புக் பேக்கில் தான். பழமொழி உப்பில்லாத ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சொன்ன உப்பிட்டவரை விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு அளவுக்கு அமிர்தம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக. அதுக்கப்புறம் படிவம் பின்னால் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது நூலக படிவம், நயம் பாராட்டு, எதுகை, மோனை, இயப்பு, சந்தம், அதே மாதிரி பானை கம்பேரிசன் பண்ண. நெக்ஸ்ட்டு பள்ளியில் நான் வீட்டில் நான் என்ற தலைப்பு நீங்கள் பள்ளியில் வீட்டில் நடந்து கொள்ளும் முறைகள் அல்லது டிரான்ஸ்லேஷன் புக் பேக்கில் தான். நெக்ஸ்ட் 8 மதிப்பெண் வினாக்கள்னா தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்தின் தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தை பேசும் உரை குறிப்பு, ஆள்வினை உடைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவர் கூறுகிறார். இந்த கொஸ்டின் கட்டாயம் படிங்க. புயலிலே ஒரு துணியும் அதே மேரியிலிருந்து பறிக்கப்பட்ட போதும் வாழ்க்கையில் கல்வி சுற்றரை ஏற்றிய கதை பற்றி உங்களுக்கு கருத்து ரெண்டுமே ரொம்ப முக்கியமான கொடுத்துருக்காங்க. 43வது கொஸ்டின் செய்யுள் உரைநடை கம்பேரிசன் ஒரு 8 மதிப்போம். 44வது கொஸ்டின் விரிவானத்தை கம்பேர். 45 வந்து பார்த்தீங்கன்னா பொது கட்டுரை. இதில் கம்பேரிசன் வந்து முன்னுரை தமிழின் அறிவியல் முன்னாடி விண்வெளியின் கல்பனா சாவ்லாவும் அதே சான்றோர் வளர்த்த தமிழ் ரெண்டுமே முக்கியமானது. இப்போ நம்ம எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலை திருவிழா பற்றியும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலைஞர் பற்றியும் கொடுத்துருக்காங்க. கலைஞர் அரசு பொருட்காட்சி பற்றியும் அதில் நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த இந்த கொஸ்டின் பேப்பரோட இது பார்த்திங்கன்னா நூலகப்படிவும் அடுத்து இந்த கொஸ்டின் பேப்பருக்கான பார்த்திங்கன்னா விடை குறிப்பு தான். ஸோ ஃபஸ்ட்டு 15 1 மார்க் அப்படியே பார்த்துருப்பாங்க. அடுத்து 2 மதிப்பெண்ணாக்களும் டைரெக்டாகவே உரைநடையும் கவிதையினையும் கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படுது கவிதை. கிரேக்க இப்பாலஸ் என்பவர் எதன் பயன் இது. ஸோ இது எல்லாமே இந்த ஆன்சர் கொடுத்துருக்கோம், அப்படியே பார்த்துருப்பாங்க. முயற்சி முயற்சி திருவினையாக்க முயற்சி இன்மை பகுதியிலும் அடுத்து கம்பேரிசன் பண்ணக்கூடிய பகுபதருக்களும் டைரெக்டாகவே கெஸ்ட் இதில் கம்பேரிசன் பண்ண. அடுத்து 3 மதிப்பெண்ணாக்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது அடுத்து 3 மதிப்பெண்ணாக்கள். அடுத்து வந்து அருளை பெருக்கி என தொடங்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாடல், that means வந்து மனப்பாட பகுதி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தொகைநிலை தொடர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அணி ஒரு பார்த்திங்கன்னா இப்போ தன்குட்டல் குறிப்பும் குட்டல் ஏற்றணி, that means வந்து பார்த்திங்கன்னா தற்குறிப்பேற்றணி. நெக்ஸ்ட்டு அலகிடுதல். அலகிடுதல் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 5 மதிப்பு நாட்கள். இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே எக்ஸாக்டாக இது பண்ணிங்கன்னா போதும். நெக்ஸ்ட் கம்பேரிசன் வந்து கடிதம், அனுப்புனர், பெறுநர், மதிப்புக்குரிய ஐயா, பொருள் இப்படிக்கு, இதெல்லாம் இந்த கண்டென்ட் ஃபுல்லாக அதில் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த கீ ஆன்சர் அப்படியே கொடுத்துருக்கோம். நூலக படிவம். நெக்ஸ்ட் 8 மதிப்பு வினாக்களும் இதே மாதிரி அறிமுக உரை, மைய உரை, புதிய என்று ஒன்றை எடுத்துக்கொள்ளும், புதிய சொல்லாக்கத்தின் தேவை நிறைவு. ஸோ அதே மாதிரி அடுத்த கண்டென்ட் புயலே ஒரு தோணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர்ணனை, அலைகளின் சீற்றம், தத்தளித்தல், கடலின் வெறி கூத்தாட்டம், இது மாதிரி சைடு ஹெட்டிங் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். முன்னுரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருளுரை, மேரியின் தனித்தன்மை, அவமானப்பட்ட மேரி, நான் படிக்க வேண்டும், மிஸ் உதவிக்கிறோம், மேரி எழுத படிக்க ஆரம்பித்தல், மேற்படி தயாரான மேரி, புதிய பாதை முடிவுரை, இது மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரையில் இருக்கிறதும் இதே மாதிரி கான்செப்ட் தான். ஸோ ஓவராலாக இது ஒரு கொஸ்டின். இதே மாதிரி நீங்களும் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் பேப்பர் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் பள்ளிக்கல்வித்துறையால் வெளியிடப்பட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர் தான். இந்த மாடல் தான் நமக்கு வந்து ஒரிஜினல் மாடல். இதே மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணி நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நம்ம சேனல் GR சக்ஸஸில் போட்டிருக்க வீடியோ மட்டுமே நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே, கொஸ்டின் பேப்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். So once again thank you from GR Success STC for valuable support, and also I wish you all success to score high marks in the quarterly examination. Thank you student. Okay, bye.